இப்போ நம்ம சில வேர்ட்ஸை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலையை வந்து நம்ம எப்படி சொல்கிறது ஹிந்தியில்? காம். வேலையை சொல்கிற வார்த்தை வந்து காம்னு சொல்லுவோம். காம் அப்படின்னு சொன்னால் வேலை. நீ எங்கே வேலை பார்க்குற? உதாரணத்துக்கு ஒரு சின்ன சென்டென்ஸ் சொல்கிறோம். நீ எங்கே வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தும் கஹா காம் கர்த்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். அதே நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆப் கஹா காம் கர்த்தே ஹே. ஸோ வார்த்தை என்ன? வேலைக்கான வார்த்தை வந்து காம். அதே ஒரு பொண்ணுகிட்ட கேட்கறதுனால நீ எங்கே வேலை பார்க்குற அப்படின்னு கேட்கும்போது தும் கஹா காம் கர்த்தி ஹோ அப்படின்னு சொல்லணும். அதுவே மரியாதையாக சொல்லும்போது ஆப் கஹா காம் கர்த்தி ஹே அப்படின்னு கேட்கணும். Next cinema. C நே மா. நீ என்ன சினிமா பார்த்த அப்படின்னு கேட்கறது தும் கியா சினிமா தேகா அப்படின்னு கேட்கணும். நெக்ஸ்ட் பிஸ்தர். பிஸ்தர் அப்படின்னு சொன்னா படுக்கை அப்படின்றது அர்த்தம். பெட் எங்க இருக்கு அப்படி கேட்கும்போது பிஸ்தர் கஹா ஹே அப்படின்னு கேட்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? பிஸ்தர் ரூம்ல இருக்கு, படுக்கை ரூம்ல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்வீங்க? பிஸ்தர் கமரே மே ஹே. ரூமுக்கு வந்து கமரே, ஸோ ரூம்ல இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கமரே மே ஹே. நெக்ஸ்ட் கம்பல். கா இம் ப இல் கம்பல். கம்பல் அப்படின்னா போர்வை. போர்வை எடுத்துட்டா அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்லணும்? கம்பல் தோ அப்படின்னு நம்ம கேட்கணும். Next school. School பாட்டசாலா அப்படின்னு சொன்னா ரெண்டுமே என்னது? பள்ளி. ய பாட்டசாலா ஹே அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ய ஸ்கூல் ஹே அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் பாட். பாட் அப்படின்னு சொன்னா லெசன், பாடம். நீ இன்னைக்கு எத்தனை பாடத்தை படிச்ச அப்படின்னு கேட்குறோம். அப்போ எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது தும் ஆஜ் கித்னே பாட் படே இல்லை படா அப்படின்னு கேட்போம். ஸோ பாட் அப்படின்னு சொன்னா லெசன், பாடம். ரோட்டி. ரோட்டி அப்படின்னு சொன்னா பிரெட்டு, இல்லைன்னா நமக்கு வந்து அந்த சப்பாத்தியோடைய ஒரு ஃபார்ம் தான் ரோட்டி. ஸோ எத்தனை ரோட்டி சாப்பிட்ட, எத்தனை ரொட்டி சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? எத்தனை சப்பாத்தி சாப்பிட்ட அப்படின்னு கேட்கறதுக்கு கித்னா ரோட்டி காயா, அல்லது பெண்ணை பார்த்து கேட்கும்போது கித்னா ரோட்டி காயி அப்படின்றத நம்ம கேட்போம்.
சிடியா, சிடியான்னா பேர்டு, பறவை. ஸோ சிடியா உடுத்தாக, பறவை பறக்கும் அப்படின்றத சொல்ற வார்த்தை தான் சிடியா உடுத்தாக. திரும்ப ஒரு தடவை சொல்றேன். காம், காம் அப்படின்னு சொன்னா வேலை. இப்போ வேலைக்கு என்ன வார்த்தை ஹிந்தியில? காம். ஸோ my அஸ்பத்தால் May com கர்த்தா ஹூம் அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கறேன். மை அஸ்பத்தால் மே காம் கர்த்தா ஹூம் அப்படின்னு சொன்னா, அதே ஒரு பொண்ணு சொல்லும்போது மை அஸ்பத்தால் மே காம் கர்த்தி ஹூம். அடுத்தது சினிமா. சினேமா, சினிமா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், சினிமான்றது படம், மூவி. பிஸ்தர், பிஸ்தர்னா படுக்கை. கம்பல், கம்பல் அப்படின்னு சொன்னா கம்பளி இல்லைன்னா போர்வை. ஸ்கூல் இல்லைன்னா பாட்டசாலா. யா பாட்டசாலா ஹே யா ஸ்கூல் ஹே, இது பள்ளி. இது எங்கள் பள்ளி அப்படின்னு சொல்லும்போது யா ஹமாரா ஸ்கூல் ஹே அல்லது யா ஹமாரா பாட்டசாலா ஹே. பாட் அப்படின்னு சொன்னா லெசன், பாடம். நெக்ஸ்ட் ரோட்டி, ரோட்டின்னா பிரெட் இல்லைன்னா ரொட்டி. நெக்ஸ்ட் செடியா, செடியா அப்படின்னு சொன்னா பேர்ட். செடியா உடுத்தாக அப்படின்னு சொன்னா பறவை பறக்கும். நெக்ஸ்ட் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பசு. பசு அப்படின்னு சொன்னா ஒரு மிருகம், அதாவது சாதுவான மிருகம். நெக்ஸ்ட் பழங்கள் பற்றி ஹிந்தியில சொல்லணும்னா ஹிந்தியில ஃபல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஃபல் ஒவ்வொரு பழத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பழம் வந்து மாம்பழம். மாம்பழத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை வந்து ஆம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் கிரேப்ஸுக்கு, திராட்சைக்கு சொல்ற வார்த்தை வந்து அங்கூர். ஆப்பிளுக்கு வந்து சேப். வாழைப்பழத்துக்கு வந்து கேலா. அதுவே வாழைக்காய்க்கு கச்சா கேலா அப்படின்னு நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் கொய்யா பழத்துக்கு வந்து அம்ரூத். ஆரஞ்சுக்கு வந்து சந்தரா அப்படின்னு சொல்லுவோம். மாதுளம்பழத்துக்கு அனார் அப்படின்னு சொல்லணும். அண்ணாச்சி பழத்துக்கு வந்து அன்னாஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ திரும்ப ஒரு தடவை சொல்றேன். பசு அப்படின்னு சொன்னா ஒரு சாதுவான மிருகம். நெக்ஸ்ட் ஆம் அப்படின்னு சொன்னா மாம்பழம். கிரேப்ஸ் திராட்சைக்கு வந்து அங்கூர். ஆப்பிள் அப்படின்னு பார்க்கும்போது சேப்.
ஆப்பிளுக்கு வந்து சேப். நெக்ஸ்ட் வாழைப்பழத்துக்கு வந்து கேலா. அதுவே வாழைக்காய்க்கு வந்து கச்சா கேலா. நெக்ஸ்ட் கொய்யா பழத்துக்கு வந்து அம்ரூத். ஆரஞ்சுக்கு வந்து சந்தரா. கொய்யா பழத்துக்கு வந்து அம்ரூத். மாதுளம்பழத்துக்கு அன்னார். அன்னாச்சி பழத்துக்கு வந்து அன்னாஸ். நாரியல். நாரியல் அப்படின்னு சொன்னா தேங்காய். ஸோ தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்றதுக்கு நாரியல் கா தேல். எண்ணெய் அப்படின்னு சொன்னா தேல். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹரி மிர்ச்சி. ஹரி மிர்ச்சி அப்படின்னு சொன்னா பச்சை மிளகாய். நெக்ஸ்ட் மிர்ச்சின்னு சொல்றோம். மிர்ச்சி அப்படின்னு சொன்னா மிளகாய். பைங்கன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கத்திரிக்காய். பிண்டி அப்படின்னு சொன்னா வெண்டைக்காய். காசர் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கேரட். கோபி அப்படின்னு சொல்லும்போது கோசு. டமாட்டர் அப்படின்னா தக்காளி. இமலி அப்படின்னு சொல்லும்போது புளி. ஆலு அப்படின்னு சொன்னீங்கன்னா உருளைக்கிழங்கு. திரும்பவும் பார்ப்போம். மிர்ச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா மிளகாய். ஹரி மிர்ச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா பச்சை மிளகாய். பைங்கன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கத்திரிக்காய். பிண்டி அப்படின்னு சொல்லும்போது வெண்டைக்காய். காசர் அப்படின்னு சொன்னா கேரட். கோபி அப்படின்னு சொன்னா கோசு. டமாட்டர் அப்படின்னு சொன்னா தக்காளி. இமலி அப்படின்னா புளி. ஆலு அப்படின்னு சொன்னா உருளைக்கிழங்கு. பியாஸ் அப்படின்னு சொன்னா ஆனியன், வெங்காயம். நெக்ஸ்ட் பார்க்க போற வேர்டு பி. பி அப்படின்னு சொன்னா கூடவே. ஸோ கூடவே அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீயுமா அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ நீயுமான்னு சொல்லும்போது தும்பி. நீங்களுமா அப்படின்னு சொல்றதுக்கு ஆப் பி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவுர். அவுர் அப்படின்னு சொன்னா, அவுருன்றது பேசும்போது ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவுர் அப்படின்னு சொன்னா அண்ட், இங்கிலீஷ்ல மற்றும். இதை பேஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் பார்த்துருந்தோம் இல்லையா? ராம் அவுர் ஷியாம் கேல்தே ஹே அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் அஸ்பத்தால். அஸ்பத்தால் அப்படின்னு சொன்னா மருத்துவமனை, ஆஸ்பத்திரி. நெக்ஸ்ட் துக்கான். துக்கான் அப்படின்னு சொன்னா கடை, மருந்து கடை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தவாக்கி துக்கான் அப்படின்னு நம்ம சொல்லணும். மருந்து அப்படின்னு சொன்னா ஹிந்தியில தவா அப்படின்னு சொல்லணும். தவாக்கி துக்கான் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் படோசி. படோசி அப்படின்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க.
நெக்ஸ்ட் தின். தின் அப்படின்னு சொன்னால் நாள். சப்தாஹ் இல்லைன்னா ஹஃப்தா அப்படின்னு சொன்னோம்னா வாரம். மஹினா அப்படின்னு சொன்னால் மாதம். அதுவே மாதங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு மஹினே. நெக்ஸ்ட் சால் அப்படின்னு சொன்னால் இயர். திரும்பவும் ஒரு தடவை சொல்கிறேன். பி அப்படின்னு சொன்னால் கூடவே, இங்கிலீஷில் நம்ம ஆல்சோன்னு சொல்லுவோம். அவுர் அப்படின்னு சொல்லும்போது மற்றும். அஸ்பத்தால் அப்படின்னு சொன்னால் மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல். துக்கான் அப்படின்னு சொன்னால் கடை. படோசி அப்படின்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரங்க. நெக்ஸ்ட் தின் அப்படின்னு சொல்லும்போது நாள். சப்தாஹ் இல்லைன்னா ஹஃப்தான்னு சொன்னால் வாரம். மஹினா அப்படின்னு சொன்னால் மாதம். சால் அப்படின்னு சொன்னால் வருடம். வாரத்தின் நாட்கள். வாரத்தின் நாட்கள்னு சொல்லும்போது ஹிந்தியில் சப்தாஹ் கே தின், சப்தாஹ் கே தின் அப்படின்னு சொன்னால் வாரத்தின் நாட்கள். ஃபர்ஸ்ட் இது வந்து ரவிவார். ரவிவார் அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை. சோம்வார் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை. மங்கள்வார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை. புத்வார் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை. குருவார் அப்படின்னா வியாழக்கிழமை. சுக்ரவார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. சனிவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சனிக்கிழமை. ரவிவார் அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை. சோம்வார் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை. மங்கள்வார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை. புத்வார் அப்படின்னு சொன்னீங்கன்னா புதன்கிழமை. குருவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா வியாழக்கிழமை. சுக்ரவார் அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. சனிவார் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லும்போது ஆஜ் கியா தின் ஹே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஆன்சர் கொடுப்பீங்க, ஆஜ் ரவிவார் ஹே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்பர்ஸ் பார்க்க போகிறோம். நம்பர்ஸ்க்கு வந்து ஹிந்தியில் கிணத்தி அல்லது சங்கியா அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது சங்கியான்னா எண்ணிக்கை அப்படின்றது வார்த்தை. ஸோ நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏக். ஏக் அப்படின்னு சொன்னால் 1, தோ அப்படின்னு சொன்னால் 2. ஏக் அப்படின்னா 1, தோ அப்படின்னு சொன்னால் 2, தீன் அப்படின்னு சொன்னால் 3, சார் அப்படின்னு சொன்னால் 4, பாஞ்ச் அப்படின்னு சொன்னால் 5, சே அப்படின்னு சொன்னால் 6, சாத் அப்படின்னு சொன்னால் 7. ஏக் அப்படின்னு சொன்னால் 1, தோ அப்படின்னு சொன்னால் 2, தீன் அப்படின்னு சொன்னால் 3, சார் அப்படின்னு சொன்னால் 4, பாஞ்ச் அப்படின்னு சொன்னால் 5, சே அப்படின்னு சொன்னால் 6, சாத் அப்படின்னு சொன்னால் 7, ஆட் ஆட் அப்படின்னு சொன்னால் 8, நவ் அப்படின்னு சொன்னால் 9, தஸ் அப்படின்னு சொன்னால் 10, கியாரஹ் அப்படின்னு சொன்னால் 11.
பாரஹ் அப்படின்னு சொன்னால் 12, தேரஹ் அப்படின்னு சொன்னால் 13, சௌதஹ் அப்படின்னு சொன்னால் 14, பந்திரஹ் சொன்னால் 15, சோலஹ் அப்படின்னு சொன்னால் 16, சத்ரஹ் அப்படின்னு சொன்னால் 17, அட்டாரஹ் அப்படின்னா 18, உன்னீஸ் அப்படின்னு சொன்னால் 19, பீஸ் அப்படின்னு சொன்னால் 20. சோலஹ் 16, சத்ரஹ் 17, அட்டாரஹ் 18, உன்னீஸ் 19, பீஸ் 20. 21க்கு இக்தீஸ். நெக்ஸ்ட்டு பாயீஸ் அப்படின்னா 22, தேயீஸ் அப்படின்னா 23, சௌபீஸ் அப்படின்னு சொன்னால் 24, பச்சீஸ் அப்படின்னா 25, சப்பீஸ் அப்படின்னா 26, சத்தாயீஸ் அப்படின்னா 27, அட்டாயீஸ்னா 28, உன்தீஸ் 29, தீஸ் அப்படின்னா 30. ஃபர்ஸ்ட் பீஸ்ன்னு சொன்னால் 20, இக்கீஸ் அப்படின்னா 21, பாயீஸ் அப்படின்னா 22, தேயீஸ் 23, சௌபீஸ் 24, பச்சீஸ் 25, சப்பீஸ் 26, சத்தாயீஸ் 27, அட்டாயீஸ் 28, உன்தீஸ் 29, these 30, இக்தீஸ் 31, பத்தீஸ் 32. 33க்கு தைந்தீஸ் சொல்லணும். தைந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 33, சௌந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 34, பைந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 35, சத்தீஸ் அப்படின்னு சொன்னால் 36, சைந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 37. திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். தைந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 33, சௌந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 34, பைந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 35, சத்தீஸ் அப்படின்னு சொன்னால் 36, சைந்தீஸ் அப்படின்னு சொன்னால் 37. இங்கே சவுன், இங்கே சைன், இதுதான் டிஃப்ரென்ஸ் இங்கேயும் இங்கேயும். நெக்ஸ்ட் அடுத்தீஸ். அடுத்தீஸ்ன்னா 38, அடுத்தீஸ் அப்படின்னு சொல்லணும். உன்சாலீஸ் அப்படின்னு சொன்னால் 39, சாலீஸ் அப்படின்னு சொன்னால் 40, இக்தாலீஸ் அப்படின்னா 41, பயாலீஸ் அப்படின்னு சொன்னால் 42. இங்கே சொன்ன மாதிரி தைந்தீஸ் சொன்ன மாதிரி இங்கே தைந்தாலீஸ் அப்படின்னு சொல்லணும். சவாலீஸ், தைந்தாலீஸ் அப்படின்னு சொன்னால் 43, சவாலீஸ் அப்படின்னு சொன்னால் 44, பைந்தாலீஸ் அப்படின்னா 45, சியாலிஸ் அப்படின்னு சொன்னால் 46. இக்தாலிஸ் அப்படின்னு சொல்லும்போது 41. பயாலிஸ் அப்படின்னு சொன்னால் 42. டைன்தாலிஸ் அப்படின்னா 43. சவாலிஸ் 44. பைன்தாலிஸ் 45. சியாலிஸ் 46. சைன்தாலிஸ் 47. அடுத்தாலிஸ் 48. உன்சாஸ் அப்படின்னு சொன்னால் 49. பச்சாஸ் அப்படின்னா 50. ஸோ அடுத்தாலிஸ் அப்படின்னு சொன்னால் 48, உன்சாஸ் அப்படின்னு சொன்னால் 49, பச்சாஸ் அப்படின்னு சொன்னால் 50. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 50க்கு அடுத்தது 51. 50க்கு வந்து 50க்கு வந்து நம்ம பச்சாஸ்ன்னு சொன்னோம். 51க்கு வந்து இக்யாவன் அப்படின்னு நம்ம சொல்லணும். இக் யாவன் 51, பாவன் அப்படின்னு சொன்னால் 52, திருப்பன் அப்படின்னா 53, சௌவன் அப்படின்னா 54, பச்பன் அப்படின்னு சொன்னால் 55. இக்யாவன் அப்படின்னா 51, பாவன் அப்படின்னு சொன்னால் 52, திருப்பன் அப்படின்னா 53, சௌவன் 54, பச்பன் 55, சப்பன் 56, சதாவன் 57, அட்டாவன் 58. இக்யாவன் 51, பாவன் 52, திருப்பன் 53, சௌவன் 54, பச்பன் 55, சப்பன் 56, சதாவன் 57, அட்டாவன் 58. நெக்ஸ்ட் உன்சாட். உன்சாட் அப்படின்னு சொன்னால் 59, சாட் அப்படின்னு சொன்னால் 60, 60. இக்சட், இதை வந்து நம்ம எப்படி சொல்லணும்? இக்சட், இக்சட் 61, பாசட் 62, தீசட் 63, சௌசட் 64, பைன்சட் அப்படின்னா 65, சீசட் அப்படின்னா 66, சவுன்சட் 67. நெக்ஸ்ட்டு சாட் அப்படின்னு சொன்னால் 60, இக்சட் 61, பாசட் 62, தீசட் 63, சௌசட் 64, பைன்சட் 65, சீசட் 66, சவுன்சட் 67. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அட்சட். அட்சட்னா 68, உன் ஹத்தர் அப்படின்னா 69, ஹத்தர் அப்படின்னா 70, இக் ஹத்தர் அப்படின்னு சொன்னால் 71.
அட் சட் அப்படின்னா 68. ஒன் ஹத்தர் அப்படின்னு சொன்னால் 69. ஹத்தர் அப்படின்னு சொன்னால் 70. இக் ஹத்தர் அப்படின்னா 71. பாஹத்தர் 72. தீ ஹத்தர் அப்படின்னா 73. சௌ ஹத்தர் அப்படின்னு சொன்னால் 74. பச் ஹத்தர் அப்படின்னா 75. ஸோ 70லேருந்து பார்க்குறோம். ஹத்தர் அப்படின்னா 70, இக் ஹத்தர் அப்படின்னு சொன்னால் 71, பா ஹத்தர் அப்படின்னு சொன்னால் 72, தீ ஹத்தர் 73, சௌ ஹத்தர் 74, பச் ஹத்தர் 75, சி ஹத்தர் 76, சௌ ஹத்தர் 77, அட் ஹத்தர் 78, உன்னாசி 79, அஸ்ஸி 80. ஸோ சி ஹத்தர் 76, சௌஹத்தர் 77, அட்ஹத்தர் 78, உன்னாசி உன்னாசின்னா 79 79, அஸ்ஸி 80, இக்யாசி அப்படின்னா 81, பயாசி 82, திராசி 83, சௌராசி 84, பச்சாசி 85. உன்னாசி அப்படின்னு சொன்னால் 79, அஸ்ஸி அப்படின்னு சொன்னால் 80, இக்யாசி 81, பயாசி 82, திராசி 83, சௌராசி 84, பச்சாசி 85. நெக்ஸ்ட் சியாசி. சியாசின்னா 86, சதாசி 87, அட்டாசி 88, நவாசி 89, நப்பே 90. சியாசி 86, சதாசி 87, அட்டாசி 88, நவாசி 89, நப்பே 90, இக்யானவே 91, இக்யானவே 91, பயானவே 92, திரானவே 93, சௌரானவே 94. ஸோ இக்யானவே 91, பயானவே 92, திரானவே 93, சௌரானவே 94, பச்சானவே 95, சியானவே 96, சதானவே 97, அட்டானவே 98, நின்யானவே 99. பச்சானவே அப்படின்னா 95, சியானவே 96, சதானவே 97, அட்டானவே 98, நின்யானவே 99, சௌ அப்படின்னா 100. இப்போ 100க்கு வந்து சவுன்னு சொன்னோம். இந்த 99 வரைக்கும் ஞாபகம் வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 101 அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஏக் சௌ ஏக்குன்னு சொல்லணும். 101க்கு ஏக் சௌ ஏக்குன்னு சொல்லணும். ஸோ 100க்கு வந்து ஏக் சவுன்னு சொல்லணும். ஏக் அப்படின்னு சொன்னால் 1. அப்போது 101க்கு என்ன சொல்லணும்? ஏக் சௌ ஏக்குன்னு சொல்லணும். நெக்ஸ்ட் 105க்கு என்ன சொல்லுவோம்? 100க்கு அதே மாதிரி ஏக் சௌ சொல்லணும். 5க்கு வந்து பாஞ்சுன்னு சொல்லணும். ஸோ ஏக் சௌ பாஞ்சுன்னு சொன்னால் 105. நெக்ஸ்ட் 220. 220க்கு நம்ம எப்படி சொல்லணும்? 200க்கு வந்து தோசவுன்னு சொல்லணும். பீஸ்ன்னு சொன்னால் 20. அப்போ 220க்கு என்ன சொல்லணும்? தோசௌ பீஸ்ன்னு சொல்லணும். அதுவே 295க்கு தோசௌ அப்படின்னு சொன்னால் 200, 95க்கு பச்சானவே. ஸோ 295க்கு தோசௌ பச்சானவே அப்படின்னு சொல்லணும். 335. 300க்கு வந்து தீன் சௌ. அப்போ 35க்கு பைந்தீஸ். 335க்கு தீன் சௌ பைந்தீஸ்னு சொல்லணும். அடுத்தது 385. 300க்கு தீன் சௌன்னு சொல்லணும். 85க்கு பச்சாசின்னு சொல்லணும். அப்போ 385க்கு தீன் சௌ பச்சாசின்னு சொல்லணும். 444. சார் சௌன்னு சொன்னீங்கன்னா 400. அப்போ 44க்கு சவாலிஸ் அப்படின்னு சொல்லணும். அப்போ 444க்கு சார் சௌ சவாலிஸ்னு சொல்லணும். 475 அப்படி சொல்கிறதுக்கு சார் சௌன்னு சொன்னால் 400, 75க்கு பச்சஹத்தர் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போது 475க்கு சார் சௌ பச் ஹத்தர்னு சொல்லணும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு 1000லேருந்து பார்க்க போகிறோம். 1001 அப்படின்னு சொல்லும்போது ஏக் ஹசார் அப்படின்னு சொன்னால் 1000. அதாவது ஏக் ஹசார் அப்படின்னு சொன்னாலும் ஹசார் அப்படின்னு சொன்னாலும் 1000. அப்போ ஏக் ஹசார் அப்படின்னு சொன்னால் 1000, ஏக் அப்படின்னு சொன்னால் 1. அப்போ 1001க்கு ஏக் ஹசார் ஏக்குன்னு சொல்லணும். அதுவே 1225 இப்படி சொல்றதுக்கு 1000க்கு வந்து ஏக் ஹசார், அதுவே 200க்கு தோசௌ, 25க்கு பச்சீஸ். அப்போ எப்படி சொல்லணும்? ஏக் ஹசார் தோசௌ பச்சீஸ் அப்படின்னு சொன்னா 1225. அதுவே 2555 அப்படின்னு சொல்றதுக்கு தோ ஹசார் அப்படின்னு சொன்னா 2000, 500 அப்படின்னு சொன்னால் 500, 55 அப்படின்னா 55. ஸோ 2555க்கு 2555. 2000னா 2000, 500னா 500, 55னா 55. அடுத்தது 2999. இது சொல்கிறதுக்கு 2000 அப்படின்னு சொன்னால் 2000, 900க்கு வந்து 900, 99க்கு வந்து நின்யா நவே அப்படின்னு சொல்லணும். அப்போ 2999 அப்படின்னு சொன்னால் 2999. இப்போ 3444, 3444ன்னு சொல்கிறதுக்கு 3000 அப்படின்னு சொன்னால் 3000, 400 அப்படின்னா 400, சவாலிஸ் அப்படின்னு சொன்னால் 44. ஸோ 3444 அப்படின்னு சொன்னால் 3444. அதுவே 5559ன்னு சொல்லும்போது 5000 அப்படின்னு சொன்னால் 5000, 500 500, உன்சட் அப்படின்னு சொன்னால் 59. அப்போது 5559 அப்படின்னு சொன்னால் 5559ன்னு சொல்லணும்.